அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போகிறோம். இப்போது வீடியோவில் இந்த பிக்சர் பாருங்கள். ஒரு சக்கரம் நான் உங்களுக்கு இமேஜ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் உள்ள பதித பாவன சக்ரம். இந்த சக்கரத்தோட பேர் பதித பாவன சக்ரம். இந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் உள்ளே வச்சு கும்பிட்டுருக்காங்க. இந்த சக்கரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சக்கரத்தை வந்து பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் வச்சு கும்பிட்டுட்ருக்காங்க. அந்த கோவிலுக்கு சென்று அங்குள்ள ஸ்வேத கங்கை எனும் திருக்குளத்தில் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே கோவிலுக்கு சென்று இந்த சக்கரத்தை பார்த்து தரிசனம் செஞ்சாங்க அப்படின்னா அந்த கணமே அவங்க செஞ்ச, அதாவது இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள், அதுவுமின்றி பல தலைமுறைகளாக செய்த பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுவுமின்றி இந்த சக்கரத்தை நீங்கள் பிக்சரில் இப்போ பார்க்குறீங்க. இதை பார்த்த கணமே உங்களுக்கும் பல நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சக்கரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த நல்ல ஒரு தகவலை நீங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் நன்மை அடையட்டும். இப்போ நமக்கு ஏதாவது கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா இந்த சக்கரத்தை பார்த்து நம்ம வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கஷ்டங்கள் கூடிய விரைவில் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக பூரி ஜெகநாதர் ஆலயத்துக்கு போயிட்டு நீங்கள் அந்த கங்கை குளத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு இந்த சக்கரத்தை தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.